ஹாய், நான் மேகலா. பூஜை அறையில் கோலம் எப்படி போடுவதுன்னு பார்க்கலாம். பூஜை அறையில் கோலம் போடும்போது அந்த கோலம் வந்து நம்மளோட கால் படாத இடத்துல போடணும். பூஜை பொருட்கள் வச்சுருப்போம்ல, மே சாமி விக்கிரகம் வச்சுருக்கிறது, தீபம் ஏற்றுறதுக்கு விளக்கு, அதுக்கு கீழே நம்ம கோலம் போட்டுக்கலாம். பொதுவாக கோலம் போடுறது வந்து பூஜை அறையில் கோலம் போட்டால் அது வாசனை உள்ள கோலமாக இருக்கணும். என்றைக்குமே பூஜை அறை வந்து நறுமணமாக இருக்கணும். அதுக்காக நம்ம ஊதுபத்தி சாம்பிராணி காட்டுற மாதிரி கோலமும் வந்து நறுமணமாக இருக்கணும். கோலம் போடுறதுக்கு நம்ம கோலமாவும் வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா செம்மண் இருந்துச்சுன்னா செம்மண்ணும் கல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அரிசி மாவு கோலம் போடலாம். இல்லைன்னா தாமரை பூ இருக்கு இல்லையா, அந்த பூ வாங்கி அதை காய வச்சு கூட அதை பொடியாக திரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணு பொடியிலையும் கோலம் போடலாம். கோலமாவு, அரிசி மாவு, தாமரை பொடி, இந்த மூணு எடுத்து வச்சுட்டு இந்த மூணில் இந்த பொருட்கள் எல்லாமே சேர்த்து கோலம் போட பயன்படுத்தணும். மஞ்சள் பொடி, ஜவ்வாது, சந்தனப்பொடி, ஏலக்காய் பொடி, கிராம்பு பொடி, ரோஜா இதழ் பொடி, மருதாணி பொடி, மாதுளை பொடி, இந்த பொடி எல்லாமே ஒன்றா சேர்த்து கோலம் போடுறதுக்கு பயன்படுத்தலாம். கோலம் வந்து போட்டு வச்சா இந்த மாதிரி பூஜை அறை வந்து நறுமணமாக இருக்கும். கோலம் போடுறதுக்கு ஸ்டிக் இருந்தால் அந்த இதை வச்சு கூட நம்ம கோலம் போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி மாவு இந்த இதை இதெல்லாமே வந்து பன்னீரில் கரைச்சி விளக்கு ஸ்டாண்டில் கோலம் போட்டுக்கலாம். கோலம் வந்து சொஸ்டிக் சின்னம் வரைஞ்சிக்கலாம், மகாலட்சுமி பாதம் வரையலாம், தாமரை பூ வரையலாம், நவக்கிரக கோலம் வரையலாம், ஐஸ்வர்ய கோலமும் வரையலாம். கோலம் போடுறதுக்கு நம்ம கலர் கலர் கோலம் மாவாக போடுவோம்ல, அந்த இதுக்கு கோலத்தோட நடுவில் போடுறதுக்கு கலர் கலராக போடுறதுக்கு நறுமணமான மலர் இலைகளை வச்சு அதையும் பொடியாக்கி அந்த பொடியை கோலத்தோட நடுவில் போடலாம். ஆனால் அந்த பொடியை வந்து கோலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. கோலத்தில் உள்ள நடுவில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தலாம். மருதாணி பொடி, மாதுளை பொடி, எலுமிச்சம்பழம் பொடி, கருவேப்பிலை பொடி, தாமரைப்பூ பொடி, ஆரஞ்சு பழம் தோல், எலுமிச்சம்பழத்துலேயும் எலுமிச்சம்பழம் தோல், இதெல்லாம் காய வச்சு பொடியாக்கி ஒரு டப்பாவில் தனித்தனியாக போட்டு கலர் கொடுக்கலாம். சங்குப்பூ பொடி, மஞ்சள் பொடி, இதெல்லாமே கலர் கொடுக்கலாம்.
ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ இதெல்லாமே காய வச்சு பொடியாக்கி கலர் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தலாம். கோலமாவில் வேப்பிலை பொடியும் கலந்து கோலம் போடலாம். பூஜை அறையில் கோலம் போடும்போது சுவரை ஒட்டி கோலம் போடணும். அதாவது பார்டர் கோலம் மாதிரி. பார்டர் கோலம் போட்டோம்னா தீய சக்திகள் அண்டாது. கோலம் போடுறதுக்கு இந்த பொடிகளை வச்சு கோலம் போடும்போது நடுவில் நம்ம தயார் பண்ண அந்த காஞ்ச பொடி மலர்கள் பொடியை வச்சும் போடலாம். இல்லைன்னா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கின ரோ பூக்களை வச்சும் நம்ம அலங்காரம் பண்ணலாம். கோலத்தில் அலங்காரம் பண்ணுறதுக்கு மலர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலர்கள் பயன்படுத்தலாம். திங்கக்கிழமை வந்து அல்லி மலர்களால் அலங்காரம் பண்ணி கோலம் போடலாம். செவ்வாய்க்கிழமை வில்வ இலையை வச்சு பூ அலங்காரம் பண்ணலாம். புதன்கிழமை மா இலையால் கோலத்துக்கு அலங்காரம் பண்ணலாம். வியாழக்கிழமை துளசி மாட கோலம் போடலாம். வெள்ளிக்கிழமை தாமரை இலை கோலம் போடலாம். சனிக்கிழமை பவளமல்லி பூவால் அலங்காரம் பண்ணி கோலம் போடலாம். ஞாயிற்றுக்கிழமை வட்ட கோலம், சதுர கோலம் போடலாம். இந்த மாதிரி கோலம் போட்டோம்னா நம்ம வீடு நறுமணத்தோடையும் இருக்கும், தெய்வ கடாட்சமாக இருக்கும். நம்ம வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாங்க. Thank you.